வந்து ஜெபத்தை சொல்ல வேண்டும் என்று. எப்போதாவது நான் வெளியே நான் போயிட்டு கேட்பார், ஏன் வரல, இந்த ஜெபம் இல்லாததுனாலே அந்த முழுமையை நான் காணவில்லை என்று. அன்புக்குரியவர்களே, இதோ என்னுடைய நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். மத்தியிலே நம்முடைய விஜி வந்திருக்கிறார், முதன்மை குரு வந்திருக்கிறார்.
பேரருள் பேராயர்க்கும் பெரும் குரு குலத்திற்கும் பேரன்பின் ஆரத்தி, பேரன்பின் ஆரத்தி. பம பக மக மசனி சகமப்பா. வணங்கும் வாழைப்பூ கமழும் கனிகள் கரங்கள் ஏந்தி வரும் ஆரத்தி. மலர்ந்த மலர்களுடன் எரியும் திரிகளில் மனங்கள் இணைந்து தரும் ஆரத்தி. இறைவன் பலியினில் இணைந்து கனி தர சங்கம ஆரத்தி. இது சங்கம ஆரத்தி. இது மங்கள ஆரத்தி. இது மங்கள ஆரத்தி.
இறைக்குலமே, குருகுலமே, இறைவனின் இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள்.
இறைக்குலமே, குருகுலமே, இணைந்து வாருங்கள். இறைவனின் இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள்.
கல்வாரியின் பலியினில் கலந்திட வாருங்கள்.
கல்வாரியின் பலியினில் கலந்திட வாருங்கள்.
காக்கும் தேவனுக்கு நன்றி கூற வாருங்கள்.
காக்கும் தேவனுக்கு நன்றி கூற வாருங்கள்.
வருகவே, வருகவே, பீடம் நோக்கி வருகவே, போர்க்குலமாய் ஓரினமாய் ஒன்று சேரவே.
வருகவே, வருகவே, பீடம் நோக்கி வருகவே, போர்க்குலமாய் ஓரினமாய் ஒன்று சேரவே.
இறைக்குலமே, குருகுலமே, இணைந்து வாருங்கள். இறைவனின் இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள்.
ஆரத்தி, ஆரத்தி, மங்கள ஆரத்தி, இறைக்குலமே உம்மை வரவேற்கும் ஆரத்தி. காருண்ய பலி சேர்த்து நிறையாசி பெற்றிட பூரண பொற்குடத்தார் வரவேற்கும் ஆரத்தி, வரவேற்கும் ஆரத்தி.
வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
இறைவனுக்கு நன்றி செலுத்தி வாழ சென்று
ஜதியுடன் நயமும் சேர்ந்து பேராயரை வரவேற்று நடனமாடிய
நீராகி நிலவெல்லாம் ஒளியாகி.